Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மஸ்ஜித் இந்தியாவில் தொழுவ வந்தோம். தொழுவு முடிஞ்சிச்சு. மதிய சாப்பாடு பக்கத்தில் உள்ள அல் பிடாயா ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் இந்தியாவில் நல்லா மழை. இப்போ வந்து மஸ்ஜித் இந்தியா வந்து நகைக்கடை பஜாரில் நிற்கிறோம். மழையில் ஒரே தொப்பு தொப்பு நனைஞ்சாச்சு. அப்படியே நகைக்கடை அப்படியே பார்த்துட்டு போவோம். நம்ம லிட்டில் இந்தியா ஜுவல்லர்ஸ் முன்னால் நிற்கிறோம். நகை என்ன தான் ரேட்டு ஏறினாலும் நகைக்கடை கூட்டம் குறையிற மாதிரி இல்லை. நம்ம மக்கள் அதாவது என்ன தான் விலை ஏறினாலும் நகை வாங்குறத வாங்கி தானே ஆகணும். அதனால் மக்கள் கூட்டத்தை பற்றில இந்த கடை வந்து தீன் ஜுவல்லர். உள்ளே யாரோ நம்ம கூட்டாளி நிற்கிற மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்த்துட்டு.
எப்போ நகை வாங்குறீங்களா?
இப்போ நம்ம எங்கே நிற்கிறோன்னா தீன் ஜுவல்லர் தான் நிற்கிறோம். கூட்டம் நல்லா கூட்டமாக இருக்குது. வெளியில் மழை வேறு பெஞ்சிகிட்ருக்கு. ஓகே, இப்போ நம்ம அப்படியே வெளியில் போவோம். வெளியில் வந்து மழை விட்டுருச்சு. சரி, நம்ம ட்ரெஸ்ஸு வேறு கொஞ்சம் நனைஞ்சிருச்சு, ஈரமாக இருக்குது. போயிட்டு நம்ம ஃப்ரெண்டு ரூமில் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அப்படியே நம்ம அல்பிடாயா ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு சாப்பிடுவோம். நம்ம பள்ளிவாசல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் நான் புர்கா, நம்ம தொழுவு போகிறதுக்கு உள்ள ட்ரெஸ்ஸு, தொப்பி எல்லாமே இருக்குது. ஓகே மக்களே, நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றியாச்சு. மாற்றி இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னால் தான் நிற்கிறோம். வாங்க இப்போ உள்ளே போவோம். இதாங்க மஸ்ஜித் இந்தியாவில் உள்ள அல் பிடாயா ரெஸ்டாரண்ட். அதாவது மைடீன் இருக்குல்ல, மைடீனுக்கு பின்னால் தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படியே சுட சுட பிரியாணி போட்டு கொடுக்குறாங்க. அப்படியே வாசம் கமகமன்னு மணக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
என்ன பிரியாணி அது? என்ன பிரியாணி அது?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா? என்னென்ன பிரியாணி இருக்கு?
சிக்கன் பிரியாணி இருக்குது, மட்டன் பிரியாணி இருக்குது, பீஃப் பிரியாணி இருக்குது.
ஆ, வேற இன்னைக்கு ஸ்பெஷலாக எது போட்டுங்களா?
ஸ்பெஷல்னா இன்னைக்கு தம் பிரியாணி, சிக்கன் தம் பிரியாணி.
தம் பிரியாணி ஸ்பெஷல்.
வெள்ளிக்கிழமை நம்மகிட்ட ஸ்பெஷல்.
வாரத்துக்கு ஒரு நாள்.
வாரத்துக்கு ஒரு நாள்.
இந்த பிரியாணி டெய்லி இருக்குமா?
பிரியாணி தனியாக தனியாக போட்டு வச்சுருப்போம்ல.
ஓகே.
தம் பிரியாணின்றப்ப வாரத்துக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்பெஷலாக.
தம் பிரியாணி டெய்லி, இது வாரத்துக்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் இருக்கும். ஆ, நம்ம உள்ளே போய் உட்காந்து சாப்பிடுவோம் இப்போ. இது என்னண்ணா இது?
இது வந்து கோழி தால்ச்சா.
கோழி தாளிச்சா இது?
ஆமாம், கோழி தால்ச்சா. அடுத்து இது வந்து பீஃப் மசாலா.
பீஃப் மசாலாவா?
ஆமாம் ஆமாம், மாட்டு இறைச்சி.
மாட்டிறைச்சி.
இது வந்து கோழி வறுவல், நல்லா ஸ்பைசியாக இருக்கும்.
ஆ
இது வந்து சிக்கன் 65. அடுத்து இது வந்து ஆனியன் சிக்கன், அயம் பவாங்குன்னு சொல்லுவோம், அயம் பவாங்கு.
ஆ,
இது வந்து சம்பல் கோழி, சம்பல் கோழி இது வந்து. அடுத்து இது வந்து அயம் புகாரா, அயம் புகாரான்னு சொல்லுவோம், பிரியாணிக்குள்ள கோழி இது. அடுத்து இது வந்து கோழி பெரட்டல், கோழி பெரட்டல் இது வந்து. இது வந்து பெப்பர் கோழி, பெப்பர் கோழி நல்லா ஸ்பைசியாக இருக்கும். இது வந்து குருமா கோழி, அறவே உரப்பு இருக்காது. சின்ன பசங்க எல்லாருமே சாப்பிடலாம், குழந்தைங்க அந்த மாதிரி. உரப்பு வேணாங்கிறவங்க இதை சூஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து இது வந்து மட்டனு, ஆட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி இது ஆட்டிறைச்சி.
மாட்டிறைச்சி இது.
இது வந்து கறிக்கோழி,
அது மீன் கறி என்னது?
கறி கோழி. இது மீன், வஞ்சர மீன், சிக்கன் டிங்கிரின்னு சொல்லுவாங்க, வஞ்சர மீன்.
ஆ,
அது வந்து நெய்ச்சோறு.
நெய்ச்சோறு இந்த பிரியாணி ரெகுலராக இருக்கும்.
ஆமாம், இது வாடிக்கையாக ரெகுலராகவே இருக்கும்.
நெய்ச்சோறு பிரியாணி,
அடுத்து அது வந்து பொரிச்ச கோழி. மேலே உள்ளது பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டு குடல் இருக்குது. ஆட்டு குடல், ஊடாங்கு, கோழி ஈரல், பொரிச்ச மீன், கம்பத்து மீன். அது சொல்லுவாங்க.
சமோசா அதெல்லாம் வச்சுருக்காங்க. சுட சுட இருக்குங்க.
ஆமாம், இது வந்து முட்டை சம்சா, இது வந்து வெஜ்ஜு சம்சா, இது வந்து சிக்கன் சம்சா.
இது முட்டை சமோசா. அது
இது ஒரு மாதிரி பருப்போட, அது உளுந்தோட, சுழியம் போண்டா,
இது வந்து காலைல எத்தனை மணி வரைக்கும் கிடைக்கும் வடை?
வடலாம் வந்துட்டு காலையில் 7 மணிலேருந்து கிடைக்கும்.
நம்மளோட ஜூஸ் வகைகள் என்னென்ன ஜூஸ் இருக்குது?
ஜூஸ்லேருந்து சிம்பிள் ஜூஸ்லேருந்து காஸ்ட்லி ஜூஸ் வரைக்கும் இருக்குண்ணே. வாட்டர் மெலனு, ஆரஞ்சு ஜூஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பைனாப்பிள், லெமனு. அதோட கொஞ்சம் காஸ்ட்லியாக பார்த்தீங்கன்னா சூப்பர் வயகரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜூஸ் இருக்குது. வயகரான்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நேச்சுரல் வயகரா.
ஆ,
பாதாம், பிஸ்தா எல்லாம் அந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு நேச்சுரலாக ரெடி பண்ணுறது.
இதெல்லாம் ஜூஸில் போடுறதானே?
ஆமாம், எல்லாமே ஜூஸில் போடுறது தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் ஜூஸ் இருக்குது, க்ரீன் ஆப்பிள் ஜூஸு.
வேறு ஜூஸ் வந்து ஸ்பெஷலாக நம்ம கடையில் என்ன இருக்குது?
ஸ்பெஷல்னா அவகோடா இருக்குது, avocado dry fruit, avocado strawberry.
இது என்ன ஜூஸ்ண்ணா இது?
இது வந்து அவகோடா ஜூஸு, அவகோடா.
இதான் அவகோடாவா? ஆ
இது வந்து ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க.
ஆ, பார்க்கறதுக்கு ஆப்பிள் மாதிரி இருக்கு.
ஆமாம், ஆப்பிள் மாதிரி இருக்கும். ஃபேஷன் ஃப்ரூட்டு ஜூஸு. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார் ஃப்ரூட் இருக்கும்.
ம்,
ஸ்டார் ஃப்ரூட்டு பக்கத்தில் உள்ளது அவகோடா, அது கீழே உள்ளது கிவி.
கிவி அது.
ஆமாம், அதுக்கு பக்கத்தில் உள்ளது ஆரஞ்சு. எல்லா வகையான ஜூஸும் இருக்குது நம்மகிட்ட. எல்லாமே ஃப்ரெஷ் ஜூஸு தான். எதுவும் வந்துட்டு இந்த லிக்விடு அந்த மாதிரி போட்டு கலக்கிற கலப்படமான இதெல்லாம் எதுவும் இல்லை. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான.
இனி மக்கன் அப்பாடா
Cheese naan, garlic naan, naan butter, normal chapati.
Chapati. நான் சும்மாட நான் சப்பாத்தி, சீஸ் நான் ஐட்டம் எல்லாமே இருக்குது.
Semua.
இது வந்து நான் தந்தூரி போட்டிருக்காங்க. ஆர்டர் பண்ண பச்சையாக தான் இருக்குது. மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கடை அல்பிடாயா ரெஸ்டாரண்ட் வந்து நான் ஏசி. நமக்கு ஏசியில் உட்காந்து சாப்பிட்ணுன்னா உள்ளே போய் உட்காந்து சாப்பிட்லாம். அப்படியே உள்ளே வந்த பக்கம் நம்ம ஏசியில் உட்காந்து சாப்பிட்லாம். பாய், நமக்கு ஒரு பிரியாணி கொடுங்க.
இது ஐயம் போறாவா? சரி போரா வச்சுருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, நம்ம ஆர்டர் பண்ண சாப்பாடு அன்னைக்கு கொண்டு வந்துட்டாப்புல. வாங்க சாப்பிடுவோம். இது என்ன ஜூஸ்ண்ணே? இது avocado.
இது avocado juice, avocado special. ஆமாம்.
இன்றைக்கி வந்து அவகோடா ஜூஸ் பிரியாணி, ஐயாம் புகாரா, ஐயாம் புகாரா, அவிச்ச முட்டை, வெங்காய சம்பல். இன்றைக்கி ஒரு புடி பிடிச்சிருவோம். ஜூஸ் வந்து அவகோடா ஜூஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது குடிச்சு இன்றைக்கி டேஸ்ட் பார்ப்போம். ஒரு ஜூஸை குடிச்சு டேஸ்ட் பார்ப்போம். இந்த ஜூஸ் வந்து இன்றைக்கி தான் நான் குடிக்கிறேன். ஜூஸ் வந்து அவகோடா ஜூஸ்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் நான் கேள்விப்படுறேன். ஜூஸையும் அந்த பழத்தையும் பார்த்துருக்கேன். அதான் நீங்கள் ஆர்டர் பண்ணியாச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா கொல கொலன்னு இருக்குது. வாங்க இப்போ நம்ம சாப்பிடுவோம். முதல்ல பிரியாணியும் அந்த அயம்புகாரா குழம்பும் ஊற்றிருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம். கோழி ஊற்றுடா, கோழி நல்லா அவிச்சிருக்காங்க. நல்லா வெந்திருக்கு. கறி நல்லா செட் ஆகிருக்கு. அப்படியே அந்த மசாலா நல்லா செட் ஆகிருக்கு. பிரியாணிக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வெங்காய சட்னி இல்லாமல் பிரியாணி கிடையாது. பிரியாணிக்கு வெங்காய சட்னி தாங்க காம்பினேஷன். அண்ணே தால்ச்சா கொண்டாங்கண்ணே. பிரியாணிக்கு தால்ச்சா வச்சு சாப்பிட்டு வைப்போம். தால்ச்சா தான் செட் ஆகும், நல்லாயிருக்கும். ஆனால் இந்த புகாரா குழம்பு வச்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த தால்ச்சா வச்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட். தேங்க்ஸ்ண்ணே. நம்ம தால்ச்சா கேட்டிருந்தோம், தால்ச்சா வந்துருச்சு. தால்ச்சா வச்சு சாப்பிட்டு வைப்போம். நல்லா கோழி எலும்பை போட்டு கோழி கறிலாம் போட்டுருக்காங்க தால்ச்சாவில்.
திராட்சை போட்டு அது ஜூஸு. நல்லா கொல கொலன்னு இருக்குங்க ஜூஸு. அண்ணே, சாப்பாடு உண்மையிலே நல்லா இருந்துச்சுண்ணே. பிரியாணி ஐயாம் போர் ஆகாது, சூப்பராக இருந்துச்சு. சரி, நீங்கள் இந்த கடையில் என்ன இருக்கீங்க?
மேனேஜரா இருக்கேன்.
மேனேஜராக இருக்கீங்களா? சரி, நீங்கள் எந்த ஊர்ண்ணே?
RS Mangalam, Ramnad.
Ramnad RS மங்கலமா? RS மங்கலம் தான் ராம்நாடு?
RS Mangalam.
RS மங்கலம் தான். சரி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பரவாயில்ல. நம்ம கோலாலம்பூருக்கு யார் சாப்பிட வந்தீங்களாக்கும் மஸ்ஜித் இந்தியா ஹனிபா இருக்குல்ல, ஹனிபா பின்னாலேயே கடை பேர் சொல்லிடுங்க.
மைதீனுக்கு பேக் சைடு ரெஸ்டாரண்ட் அல் பிடாயா.
அல்பிடாயா. வேறு எந்த அட்ரஸ் இருக்கா அது உங்களுக்கு?
இல்லை, மைதீன் பேக் சைடு, மஸ்ஜித் இந்தியா மைதீன் பேக் சைடுனாலே நம்ம
வந்து சாப்பிட்டு பாருங்க, ருசி செம்மையாக இருக்குது.
ஜமிக் vlog subscribe பண்ணுங்க, மறக்காம பண்ணிருங்க.
ஓகேண்ணே.
Okay, Thanks, thanks.
bye. Okay மக்களே, நம்ம வந்து அல்பிடாயா ரெஸ்டாரண்ட் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு நம்ம கிளம்புறோம். மீண்டும் அடுத்த வேலை சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.